தர்பார், அண்ணாத்த என தோல்வி முகங்களை பார்த்து வந்த ரஜினிக்கு ஜெயிலர் திரைப்படம் மெகா ஹிட்டானது. அதனையடுத்து நடித்த வேட்டையன் சுமார் வரவேற்பு தான். சூழல் இப்படி இருக்க லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி படத்தில் ரொம்பவே நம்பிக்கை வைத்து நடித்தார். ஆனால் படம் படுதோல்வியையும் ட்ரோலையும் சந்தித்தது. கமலுக்கு கொடுத்த வெற்றி மாதிரி தங்கள் தலைவருக்கும் கொடுப்பார் என்று எதிர்பார்த்திருந்த ரஜினி ரசிகர்கள் ஆத்திரத்தின் உச்சத்துக்கே சென்றார்கள். கூலியை முடித்துவிட்டு நெல்சன் திலீப் குமார் இயக்கத்தில் ஜெயிலர் டூ படத்தில் நடித்து வருகிறார். கண்டிப்பாக முதல் பாகம் போன்று இரண்டாவது பாகமும் ஹிட் அடிக்கும் என நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள். முதல் பாகத்தில் நடித்த பெரும்பாலானோர் இதில் நடிக்கிறார்கள். இதை தவிர்த்து பாலையா, வித்யா பாலன் ஆகியோரும் முக்கியமான ரோலில் ஏற்றிருக்கிறார்கள் என கூறப்படுகிறது. முக்கியமாக ஷாருக் கானும் கமிட் ஆகியுள்ளார் என சொல்லப்படுகிறது. முதலில் இந்த பேச்சுவார்த்தை தொடங்கிய போது கூலி படத்தில் அமீர் கானை அழைத்து சென்று எப்படி டம்மி ஆக்கினார்களோ அதே போல் தன்னையும் ஆக்கி விடுவார்களோ என அவர் பயந்ததாகவும், ஆனால் கதையில் ஷாருக்கிற்கு முக்கியத்துவம் அதிகம் கொடுக்கும்படியான ரோலை இயக்குனர் வடிவமைத்து பாலிவுட் பாட்ஷாவை காம்ப்ரமைஸ் செய்துவிட்டார் என்றும் பாலிவுட் மற்றும் கோலிவுட்டில் இருந்து வரும் தகவல்கள் சொல்கின்றன. இதற்கிடையே ரஜினிகாந்த் திரைப்படங்களில் எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் பலரை நேரில் சந்தித்து வருவதையும் குறைத்துக் கொள்வதில்லை. வி வி ஐ பிக்கள் முதல் சாதாரணவர்கள் வரை தொடர்ந்து சந்திக்கிறார். சமீபத்தில் கூட மதுரையில் ஐந்து ரூபாய்க்கு வருட விற்றவருக்கு ரஜினியின் ரசிகனான ரஜினி சேகர் என்பவரை வீட்டுக்கு வரவழைத்து சந்தித்தார். அப்போது அவருக்கு தங்க சங்கிலியையும் பரிசளித்தார். இந்நிலையில் சென்னையில் தூய்மை பணியாளர் பெண் பத்மா என்பவர் சமீபத்தில் கேட்பாரற்று கிடந்த நாற்பத்தி ஐந்து சவரன் நகையை உரியவரிடம் ஒப்படைத்த சம்பவம் அரங்கேறியது. அவரது நேர்மை பெரிய பாராட்டை பெற்றது. இப்போது அந்த பெண்ணை தனது வீட்டுக்கு அழைத்து பாராட்டி தங்க சங்கிலியை பரிசாக கொடுத்தார் ரஜினி. மேலும் அந்த பெண்ணின் குடும்பத்தினருடன் சேர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொண்ட அவர் உரையாடலையும் நிகழ்த்தினார். அப்போது எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் ட்ரெண்டாக்கியுள்ளன.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.